Hi friends, welcome to our kutty vaandu channel. எங்கள் வீட்டில் பொங்கல்லாம் ரெடி பண்ணி படையல் வந்து போட்டாச்சுங்க. நாங்கள் வந்து தோட்டத்தில் தான் பின்னாடி போடுவோம். மணக்கோலம்லாம் போட்டு குத்து விளக்கெல்லாம் வச்சு விளக்கெல்லாம் ஏற்றி பிள்ளையார்லாம் பிடிச்சி வச்சு சாணத்துலேயும் வந்து பிள்ளையார் பிடிச்சி வச்சு பண்ணுவோம். கரும்பு வச்சாச்சு. நடுவில் ரெண்டு பொங்க பானையுமே வந்து சூப்பராக வச்சாச்சு. பசங்க எல்லாமே வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க சாமி கும்பிட்றதுக்கும் தென் பொங்கல் சாப்பிட்றதுக்கும். உங்கள் வீட்டில் நீங்கள் கொண்டாடிட்டீங்களான்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் இப்படி தான் கொண்டாடுவோம். மாமனார் தான் வந்து பூஜைலாம் வந்து பண்ணுவாங்க. நாங்கள் வந்து கல்யாணம் ஆகி மூணு வருஷம் சென்னையிலே தான் வந்து செப்பரேட்டாக பொங்கல் கொண்டாடினோம். ஒரு சில சுச்சுவேஷனால் வர முடியாமல் போயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா சாம்பிராணி காமிச்சிட்டு அகர்பத்தி எல்லாம் காமிச்சிட்டு வந்து பூஜை பண்ணிகிட்ருக்குறாங்க. நாங்கள் வர முடியாதனால இப்போ தான் வந்து நாங்கள் நினச்சி பார்க்குறோம், ச்சே இந்த மூமெண்ட்ஸ் எல்லாம் நம்ம வந்து மிஸ் பண்ணிட்டோமே. குடும்பத்தோடு வந்து சந்தோஷமாக கொண்டாடுறது வந்து வேறு லெவல் தான் அது. ஃபெஸ்டிவல் டைமில் நம்மளுக்கு பஸ்ஸு ட்ரெயினு எல்லாமே கொஞ்சம் புக் ஆகுறது வரதெல்லாம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் கஷ்டப்பட்டு வந்துட்டு இங்கே நம்ம வந்து எல்லாம் ஒன்றா சேர்ந்து கும்பிடும்போது அந்த வலியெல்லாம் வந்து பறந்து போயிடும். ஸோ ஒன்றா இந்த வருஷம் நான் கும்பிட்டதோட அனுபவத்தை சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எங்கே இருந்தாலும் அடித்து பிடிச்சிட்டு ஃபெஸ்டிவல் டைமில் மட்டும் ஊருக்கு வந்துடுங்க. அந்த சந்தோஷமே வேறு லெவல். எங்களோட குட்டி சுட்டிஸ்லாம் பார்த்தீங்களா எவ்வளோ என்ஜாய் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. பாய்.